புலி பாய்ச்சலில் இந்தியா, jaishanker எடுத்த அந்த முடிவு மிரண்ட சீனா, இனிதான் ஆட்டம் ஆரம்பம். கடந்த 10 ஆண்டுகளில் உலகளவில் நம்பகமான, நம்பிக்கைக்குரிய மற்றும் பொறுப்பான குரலாக பாரதம் மென்மையாக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. மேலும் 2019 jaishanker வெளியுறவுத்துறை அமைச்சரான பிறகு இந்தியாவின் வெளியுறவு நடவடிக்கைகள் அதிரடியாக இருந்து வருகிறது. மனிதகுலத்தின் நலனுக்காக பாரதத்தின் சிந்தனை மற்றும் செயல்களின் சுதந்திரத்தை 10 ஆண்டுகால modi ஆட்சி நிரூபித்திருக்கிறது. நமது மனிதாபிமான உதவிகள் மற்றும் பேரிடர் நிவாரண உதவிகளை தொடர்வதன் மூலம் நம்பகமான உலகளாவிய தோழனாகவும் முதல் உதவி வழங்கும் விஸ்வகுருவாகவும் பாரதம் விளங்கி வருகிறது. அதன் சாட்சியாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் டெல்லியில் சிறப்பாக நடந்து முடிந்த G20 மாநாடு விளங்குகிறது. ஒரு பூமி, ஒரு குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற மைய கருத்தோடு நடந்த அந்த மாநாடு சர்வதேச அளவில் இந்தியாவின் இமேஜை உயர்த்தி காட்டியது. உக்ரைன் ரஷ்யா சச்சரவு குறித்து பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பதற்கான வழியை ஆராய இந்தியா இருக்கிறது. பேச்சுவார்த்தை மற்றும் ராஜாங்க ரீதியில் மட்டுமே உக்ரைன் ரஷ்யா இடையே அமைதியை ஏற்படுத்த முடியும். இதற்கு இரண்டு நாடுகளின் பங்களிப்பை இந்தியா விரும்புகிறது. உக்ரைனில் தற்போதைய போர் சூழல் கவலையளிக்கிறது. இதனை முடிவுக்கு கொண்டுவர நடத்தப்படும் எந்தவொரு அமைதி பேச்சுவார்த்தைக்கும் இந்தியா ஒத்துழைக்கும் என்று வெளிப்படையாக எந்த நாட்டுக்கும் சார்பாக முடிவெடுக்காமல் போரில்லா அமைதியின் பக்கம் இந்தியா என்று நின்றது பாரதம். மேலும் ரஷ்யா உக்ரைன் போர் உச்சத்தில் இருந்தபொழுது போரை நிறுத்தி ஆபரேஷன் கங்கா திட்டத்தின் மூலம் உக்ரைனில் இருந்த இந்திய மாணவர்களை மீட்டு தாயகத்திற்கு அழைத்து வந்தது இந்திய அரசு. உலகளாவிய முடிவெடுப்பதில் இந்தியாவின் நிலையை உயர்த்த ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினர் பதவியை பெறுவதற்கு modi அரசு அழுத்தமாக உறுதி பூண்டிருக்கிறது. பயங்கரவாதத்திற்கு எதிராக உலகளாவிய ஒருமித்த கருத்தை உருவாக்கி பயங்கரவாதத்தை ஒட்டுமொத்தமாக ஒடுக்க உலக அரங்கில் இந்தியா முனைப்பு காட்டி வருகிறது. இந்த பரபரப்பான சர்வதேச அரசியல் அரங்கில் இந்தியா எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் சீனா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்த்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்க அடுத்த 3 மாதத்திற்கு இந்திய வெளியுறவுத்துறை பங்கேற்கும் சர்வதேச நிகழ்வுகள் குறித்த செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆகஸ்ட் மாதத்தில் 3வது குளோபல் சவுத் கூட்டம், அதன் பின் பிரதமரின் உக்ரைன் போலந்து பயணம், அதன் பிறகு வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankerின் குவைத் பயணம் மேற்கொள்கிறார். அடுத்து இந்தியா ஜப்பான் இடையிலான 2+2 கூட்டம். அந்த கூட்டத்தில் இரு நாட்டு பாதுகாப்பு அமைச்சர்கள் மற்றும் நிதியமைச்சர்கள் பங்கேற்பார்கள். அதன் பிறகு மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் இந்தியா வருகிறார். அவரது இந்தியா வருகை பிரிக்ஸில் மலேசியா இணைய வழிவகை செய்ய இருக்கிறது. அடுத்து சிங்கப்பூர் இந்தியா இடையிலான முத்தரப்பு பேச்சுவார்த்தை. அடுத்து இறுதியாக பசிபிக் தீவுகள் கூட்டம்.
செப்டம்பரில் பிரதமர் சிங்கப்பூர் பயணம் செல்கிறார். அதன் பிறகு இலங்கை, வங்கதேசம், மியான்மர், தாய்லாந்து, நேபாளம், பூட்டான் ஆகிய அண்டை நாடுகளுடன் பிம்ஸ்டெக் கூட்டத்தில் இந்தியா பங்கேற்கிறது. வங்கதேசத்தில் நடந்து வரும் உள்நாட்டு அமைதியின்மை மற்றும் சிறுபான்மை இந்துக்கள் மீதான தாக்குதல் நடந்து வருவதால் அக்கூட்டம் தனி கவனம் பெறுகிறது. பின்பு வரலாற்று சிறப்புமிக்க ஐநா கூட்டத்தில் மீண்டும் பங்கெடுக்க பிரதமர் நியூயார்க் பயணம் மேற்கொள்கிறார். அடுத்த அக்டோபரில் ஆசியான் கூட்டத்தில் இந்தியா பங்கேற்க உள்ளது. அதன் பிறகு ரஷ்யாவில் நிறைய எதிர்பார்ப்புகளுடன் பிரிக்ஸ் கூட்டம் கூடுகிறது. பல நாடுகளும் பிரிக்ஸில் இணையவிருக்கிறது. மேலும் பிரிக்ஸ் கரன்சி குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இறுதியாக பாகிஸ்தானில் ஷாங்காய் கூட்டமைப்பு கூட்டத்தில் இந்தியா பங்கேற்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.